அமைதியான மற்றும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ நமது சாஸ்திரங்கள் சில குறிப்பிட்ட விதிமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்துகின்றன. நம் ஒவ்வொருவருக்குமே மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அந்த ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதற்கு நாம் செய்யும் சில தவறுகளையும் தவிர்க்க வேண்டும். மாலை வேளையில் அல்லது சூரிய அஸ்தமனத்தின் போது செய்யக்கூடாத சில விஷயங்களை பார்ப்போம். மாலையில் சூரிய அஸ்தமனத்தின் போது உணவை உண்பது ஆரோக்கியமானது அல்ல. இது வயிற்று உபாதைகளை உண்டாக்கும். சாஸ்திரத்தின்படி இது வீட்டில் செலவுகளை அதிகரிக்குமாம். இருப்பினும் மாலையில் தாங்க முடியாத அளவில் பசி என்றால் பழங்கள் அல்லது பழச்சாறுகளை உட்கொள்ளுங்கள். சூரிய அஸ்தமனத்தின் போது வீட்டை சுத்தம் செய்யும் பழக்கத்தை தவிர்த்திடுங்கள். லட்சுமி தேவி நம் வீட்டில் எப்போதும் இருக்க வேண்டுமானால் மாலை வேளையில் கடவுளை பூஜித்து வணங்குங்கள். மாலை வேளையில் தூங்குவது அறவே செய்யக்கூடாத செயல்களுள் ஒன்று. ஏனெனில் இது மனநிலையை மந்தப்படுத்தி நினைவு திறனை பலவீனமாக்கி வயிற்று பிரச்சனையால் அவஸ்தைப்பட செய்யும். மாலை வேளையில் செடியிலிருந்து இலைகளை பறித்தால் அது வீட்டில் வறுமையை வரவழைக்கும். குறிப்பாக துளசி செடியில் இச்செயலை செய்தால் குடும்ப சூழ்நிலை மோசமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.